முருங்கைக்காய் சீசனில் நிறைய முருங்கைக்காயை வாங்கி நம்ம 2 மாதம் வரைக்கும் கெடாமல் பாதுகாப்பது எப்படின்னு பார்த்துருவோம். பாருங்கள், முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்து நல்லா தொடச்சி எடுத்துடணும். நல்லா கழுவணுன்னு தேவையில்லை. இப்போ நம்ம எந்த பாத்திரத்துக்கு வச்ச போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு அளவில் கட் பண்ணி எடுத்துருங்க. உங்களுக்கு சின்ன சின்ன துண்டாட்டம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், ஏர் டைட்டான பாத்திரமாக இருக்கணும். சின்ன டிஃபன் பாக்ஸாக இருந்தால் நல்ல டைட்டான பாத்திரமாக இருக்கணும். பாருங்கள், இப்படியே எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கட் பண்ண இடத்துல நம்ம ஒரு வெள்ளை துணி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு கரண்ட் அடிக்கடி போகிறதா இருந்தால் நீங்கள் இந்த முருங்கைக்காய் டப்பா, இந்த முருங்கைக்காயெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் கிடைக்கலன்னா ஒரு நைஸான வெள்ளை காட்டன் துணியை போட்டுடணும். போட்டு அப்படி வச்சிங்கன்னா நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். நான் இந்த முறையில் வச்சது எனக்கு 2 மாதம் வரைக்கும் கெடாமல் இருந்திருக்கு. பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள், கெடாமல் இருக்கும். Thank you.